அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் சிம்மம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க. பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேணும். உங்களுடைய செயல்களில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உற்சாகமாக நீங்கள் இருப்பீங்க என்றாலுமே திட்டமிடுவது அவசியம். இன்றைய வேலைகள் மிகவும் கடினமாக இருக்கும். நீங்கள் பொறுமையை இழக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திறமை கேள்விக்குறியாக அமையலாம். சுயநல போக்கு காரணமாக தம்பதிகளுக்கிடையே உறவு பாதிக்கப்படும். எதிலுமே யதார்த்தமாக இருப்பது நல்லது. நிதி நிலைமை சீராக இல்லை. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, சிறந்த திட்டமிடலின் காரணமாக அவநம்பிக்கை உணர்வு எழும். இதனால உங்களுடைய தன்னம்பிக்கை குறையும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பணியிடத்துல சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். பொறுமையுடன் இருந்து கடமைகளை செய்யுங்கள். உங்களுடைய எண்ணங்களை சரியாக பராமரிக்க கொள்ளாதன் காரணமாக கணவன் மனைவிக்கு இடையே உறவுல கருத்து வேறுபாடு ஏற்படும். பண பற்றாக்குறை காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வாய்ப்பு இருக்கு. மன அழுத்தத்தின் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று முற்போக்கான வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகளை நீங்க எடுக்கலாம். இது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். பணியில் இன்று உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. கடினமான பணிகளிலும் உங்களுடைய திறமை பளிச்சிடும். இன்று உங்கள் வாழ்க்கை துணையார் மகிழ்ச்சியுடன் காணப்படுவாங்க.
உங்கள் நண்பருடைய வீட்டு விசேஷத்தில் கலந்து கொள்வீங்க. இன்று நிதி நிலைமை சீராக உள்ளது. எதிர்காலத்திற்கு பயன் தரக்கூடிய வகையில் இன்று நீங்கள் சேமிப்பீங்க. நீங்கள் உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியம் சிறந்த முறையில் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, கோவில் திருவிழாக்கள் அல்லது ஆன்மீக காரியங்கள் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பணியில நீங்க பிரகாசிப்பீங்க. ஓய்வில்லாமல் நீங்கள் பணியாற்றுவீங்க. சிறந்த முறையில திட்டமிட்டு பணிகளை செவ்வனே நீங்க முடிப்பீங்க. நகைச்சுவை உணர்வுடன் காணப்படுவீங்க. உங்கள் துணையின் உணர்வுகளை நன்கு புரிந்து கொள்வீங்க. நிதி ஆதாயமான ஒரு நாள். உங்களுடைய தேவைக்காக கடன் வாங்குவது உங்களுக்கு பயனளிக்கும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல எந்தவித ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, வாழ்க்கையின் சாரம் பற்றி இன்று நீங்கள் கற்பிப்பீங்க. இறை வழிபாடு, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு கவலைகள் மாறக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய வேலைகள் அதிகமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் அதனை நீங்கள் சரியான முறையில் முடிக்க உங்களுடைய பணிகளை சரியாக அட்டவணையிட்டு செயலாற்ற வேண்டும். சுயநலப்போக்கு காரணமாக தம்பதிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். செலவுகள் காணப்படுகிறது. செலவுகளை சமாளிக்க நீங்க சிறிய அளவுல கடன் வாங்குவீங்க. கண்களில் எரிச்சல் காணப்படலாம். கண் பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, உற்சாகம் குறைந்து காணப்படும். இதன் காரணமாக உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். பணி சுமை காரணமாக பணியின் பொழுது பொறுமையின்றி நீங்க கண் காணப்படுவீங்க. இதனால் அதிருப்தியுடன் இருப்பீங்க. இன்று உங்களிடம் கசப்பான உணர்வுகள் காணப்படலாம். உங்கள் நடத்தையில அது வெளிப்படும். வாழ்க்கை துணையிடத்துல நட்பான முறையில அணுக வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு கடினம். கைமீறி போகின்ற செலவுகள் காரணமாக கையில சிறிது பணம் தங்கக்கூடியதாகவும் இருக்கு. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சளி போன்ற உபாதைகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, சுறுசுறுப்புடன் காணப்படுவீங்க. உங்களுடைய சிறந்த அணுகுமுறை மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்க நிரூபிப்பீங்க. இதனால் வெளிப்படையாக நீங்க பேசுவீங்க. கடினமான பணிகளையும் இன்று நீங்கள் எளிதில் முடிக்கலாம். திருப்தியுடன் காணப்படுவீங்க. சக பணியாளர்களுடன் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கை துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்வீங்க. ஒருவருக்கொருவர் சரியான முறையில நீங்கள் பழக வேண்டியது நல்லது. உற்சாகத்துடன் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க என்பதால உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக ஆக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை நீங்க உயர்த்துவீங்க. குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே உங்களுடைய வேலைகளை முடித்து உங்களுடைய திறமைகளை நீங்க நிரூபிக்கலாம். மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கை துணையிடத்துல உண்மையான அணுகுமுறையை கையாளுவீங்க. அவர் உங்களை நன்கு நல்ல முறையில புரிந்து கொள்வார். நிதி நிலைமை சீராக உள்ளது. பணத்தை நீங்க சேமிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் உற்சாகம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும்.
மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சில ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. எனவே உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு அதன்படி நீங்கள் பணியாற்ற வேண்டும். தன்னம்பிக்கை இழந்து காணப்படும் பணிகளை மெதுவாக நீங்கள் மேற்கொள்வீங்க. வேலை செய்யும் முறையை முன்கூட்டியே நீங்கள் திட்டமிடுவது நல்லது. களைப்பாக காணப்படுவீங்க. இது உங்களுடைய நடத்தையில வெளிப்படும். இது நல்லுறவை பாதிக்கும். காய்ச்சல் அல்லது சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக உள்ளதை கொண்டு வளமோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்கள் இனிமையான பேச்சால் பிறரை நீங்க திருப்தி அடைய செய்வீங்க. திறமையுடன் செயலாற்றுவது இன்று உங்களுக்கு சற்று கடினமாக இருக்கு. பணியில் அதிக கவனத்தை நீங்க செலுத்த வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணை இடத்துல உணர்ச்சி பூர்வமாக நீங்க நடந்து கொள்வீங்க. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். உட உங்க தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினார் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய திறமைகளை நன்கு புரிந்து கொள்வீங்க. உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப உங்களுடைய லட்சியங்களை நீங்க அமைத்துக் கொள்வீங்க. சிறந்த முறையில பணியாற்றி மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. கடினமான பணிகளையும் நீங்க எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்க வாழ்க்கை துணையிடத்துல நல்ல உணர்வுகளை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். இதனால் மகிழ்ச்சி உண்டாகும். நிதி நிலைமை சீராக இருக்கு. உங்களால் கணிசமாக சேமிக்க இயலும். தன்னம்பிக்கை உங்களுக்கு ஆரோக்கியத்தை வைத்திருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பன்னிரெண்டு ராசியில நீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.